Open close, open close, open close. ஐயோ ஆண்டி.
படிக்கிறீங்களா இல்ல படிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா? சரி, புக்கை முடுங்க, நான் கொஸ்டின்ஸ் கேட்குறேன்.
ம்.
சோலார் சிஸ்டம்ல செவன்த் பிளானட் என்ன?
Aunty, Uranus.
Wow. சரி, மேக்ஸ்லேருந்து கேட்குறேன். 642ல டென்ஸ் பிளேஸ் என்ன?
ஆண்டி, 4.
மாயா. சரி, இங்கிலீஷ்லேருந்து கேட்குறேன். அம்ப்ரெல்லாக்கு முன்னாடி ஏ வருமா ஆன் வருமா?
மம்மி, ஏதானே?
மாயா, ஆன்.
எப்படி ஆழியா, காலையிலேருந்து விளையாடிட்டு இருக்க, புக்கை தொட்டு பார்க்கவே இல்லை, எப்படி எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ற?
அது ரொம்ப சிம்பிள் ஆண்டி. ஏன்னா என் கான்செப்ட் ரொம்ப கிளியர், அதனால நான் ஈஸியாக கற்றுக்குறேன்.
அது எப்படி?
நான் பைஜூஸ் கிளாஸஸ் அட்டன் பண்ணுறேன் ஆண்டி. இந்தியாவோட பெஸ்ட் டீச்சர்ஸ் எனக்கு கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆன்லைன் டியூஷனா? நீ ஸ்க்ரீனுக்கு பின்னாடி என்ன பண்றன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் இதை ஏன் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது ஆண்டி. என் ஷெட்யூல் ரொம்ப சிம்பிள். வீக்லி 3 கிளாஸஸ் தான். அது மட்டும் இல்லாமல் என் பர்சனல் மென்டார் என் ப்ராக்ரஸை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மம்மி டாடிக்கும் அந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் கிளாஸில் என்ன பண்ணேன் உங்களுக்கு தெரியும்ல?
ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கா ஆழியா. ஆனா உன் டவுட்ஸ்லாம் எப்படி கேட்ப?
என் டவுட்ஸ் எல்லாம் நான் கிளாஸ் டைம்லேயே கிளியர் பண்ணிப்பேன் ஆண்டி.
That's amazing. நானும் என் பொண்ணை பைஜூஸ் கிளாஸஸ்லேயே சேர்க்க போறேன். என்ன மாயா, ஓகேவா?
Okay mummy.
சரி, ரெண்டு பேரும் படிங்க.
ம். Open close, open close, open close.
இது எங்க அப்பா ஸ்கூல்ல வாங்கினது, இது ஆபீஸ்ல வாங்கினது, இது வந்து போன மாசம் வாங்கினது. பாத்தியா எங்க அப்பா எத்தனை மெடல் வாங்கியிருக்காங்க? உங்க அப்பா தான் வாங்கியிருக்காங்களா?
நம்ம அப்பா என்னத்தை தான் வாங்கியிருக்காரு, அதுக்காக விட்டா கொடுக்க முடியும்? ஏ, எங்க அப்பா என்ன தான் தெரியுமா வாங்கியிருக்காங்க? கொரோனா வரும்போது ஊர் சுத்தி கடன் வாங்கியிருக்காங்க. அது தெரிஞ்சு எங்க அம்மா கிட்ட அடி வாங்கியிருக்காங்க. இவ்வளோ ஏன், என்னால மிஸ் கிட்ட எவ்வளோ திட்டு வாங்கியிருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் உங்க அப்பா வாங்கியிருக்காங்களா?
மம்மி.
<laughs> யாவா வா சட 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 பிகிலு பிகிலுமா பிகிலு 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 சட சடமா சடமா.
ஆழியா, சூப்பரா டான்ஸ் ஆடுறியே, எங்க கத்துக்கிட்ட?
அதுவா ஆண்டி, நான் டான்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் ஆண்டி.
ஆழியாவை பாத்தியா? டான்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் வரா, படிப்புலயும் ஃபர்ஸ்ட் வரா, எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் கரெக்டா ஆன்சர் பண்றா. நீயும் தான் இருக்கியே. உனக்கு ஃபீஸ் கட்டுறதே தண்டம். நல்லா சாப்பாடு மட்டும் சாப்பிடு.